அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேடைக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அனைவர்களையும் விழித்தவனாக இப்படியான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் எங்களோடு வாழ்ந்த நண்பனாக இருந்த ஒரு நண்பரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு செல்வதற்காக வேண்டி அழைத்த ஸுபராஉ ஸைலான் லெஜினா அவர்களுக்கு நன்றி கூறியவனாக, உண்மையாக நான் அப்துல்லா மீசானி அவர்களை அவரையும் அவருடைய உஸ்தாத் ஹலீலுர் ரஹ்மான் அவர்களையும் ஆரம்பத்தில் சந்தித்திருக்கின்றேன். அவர்கள் இரண்டு பேரும் இவர் மாஹதுக்கும் அவர் தத்ரீபுல் முஅல்லிமீனுக்கும் உண்டாக வந்தார். நான் அவரிடத்திலே கண்ட ஒன்றென்றால், அவர் தப்லீகில் இருக்கும் பொழுது அவர் தப்லீகில் இருக்கின்றார் என்பதை தெளிவாக அவர் சொல்லுவார். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கின்றது, நான் ஹாஸ்டலிலே வாழ்கின்ற நேரத்தில் அவர் ஒரு தரம் அபுல் ஹசன் மௌலி மர்க்கஸிலே வைஸ் பிரின்சிபலாக இருந்த அபுல் ஹசன் மௌலியுடைய மகனுடைய டாக்குமெண்ட்ஸை ஜாமியத்துல் இமாமுக்கு தக்தீம் அணுவுக்காண்டி கொண்டு வந்தார். அப்போ நல்ல அழகான கார் ஒன்றில் வந்தார். அப்போ நாங்கள் எங்கேருந்து வாரீங்க ஹாஜியார்னு கேட்டேன். இல்லை, ஜமாத்தில் இருக்கேன், 3 நாள் வக்தில் இருக்கேன், வக்திலேருந்து வந்தார். இப்போ அன்றே நான் யோசிச்சேன்னு சொன்னால், இவர் தப்லீகிலே இருந்தாலும் ஆனால் தப்லீகிலே இருக்கின்றேன் என்ற விஷயத்தில் உறுதியாக இருந்தார். அப்போது தமிழ் தாவால் இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் வேறு தரப்பாக காட்டி தப்லீக் போய்கொண்டிருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ, வெள்ளிக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை ஒரு ஷேக் கொண்டு கிளாஸ் நடத்துவார். அதிகமாக யூரோப் பிள்ளைகளுக்கெல்லாம் சேர்த்து தான் கிளாஸ் நடத்துவார். இந்த கிளாஸுக்கு அவர் அடிக்கடி போவார். அப்போ அன்னரை நாங்கள் ரஷாத் மௌலி நாங்கள் கழிச்சு கொள்றால், இவர் படித்தார் என்றால் குறுகிய காலத்தில் திரும்பி வருவார். இப்போ தப்லீகிலிருந்து வாரது பிள்ளையில், நானும் தப்லீக் மத்ரஸாவில் ஓதின ஒரு ஆள் தான். எப்போதும் நான் இருக்கக்கூடிய கொள்கை மறைக்காமல் தெளிவாக இருக்க வேண்டும், இருந்தால் அவர் திருந்துவார். அதற்கு அப்துல்லா அவர்கள் உதாரணம் என்று நான் நினைக்கின்றேன். இப்போ வேண ஜாமியாக்களில் வந்து என்ன செய்வாங்கடா, நாங்கள் மறைச்சு கொள்வாங்க. தப்லீக் போகிறத மறைச்சு கொண்டு நான் தப்லீக் இல்லைன்னு தகுதிக்கார கண்டா தகுதி மாதிரி வச்சுக்குவார், தப்லீக்கார கண்டாக்க தப்லீக் மாதிரி வச்சுக்குவார். இவர்கிட்ட அந்த பண்பு இல்லை, தப்லீக்னா தப்லீக் தான், என்கிட்ட என்ன கருத்து இருக்கோ சொல்லுவார். அதனால் பின்னால் சொன்னார்னு சொன்னால், அவர் படித்ததனால் ஜாமியாவுடைய மாத்திரம் படிக்கவில்லை, அந்த சேகடத்திலே படிச்சுக்கிற காலத்தில் என்ன செய்யப்படும் என்றால் அவருக்கு தப்லீக் ஜமாத்தோடு சில முரண்பாடுகள் வந்த நேரத்தில் என்ன செய்யப்பட்டுக்கு அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்காருன்னு சொன்னால், சாது மாலானா இப்படி ஒரு கருத்து சொல்கிறாங்க மோமுற விஷயத்தில். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மோமூர வாஜிபில் என்ற கருத்தில் இருந்தாங்கன்னு சொன்ன உடனே இது நிச்சயப்படிக்கு அப்போ அவர் படித்ததுனால நிச்சயப்பட்டிக்கு என்று சொன்னால் அந்த கொள்கையிலிருந்து திரும்புறதுக்கு இருக்கு. இதில் ஒரு படிப்பினை என்ன சொன்னால், நான் எந்த பாத்திலான கொள்கையில் இருந்தாலும் அதில் தெளிவாக இருக்க வேண்டும். இருந்தால் நான் உண்மையான மற்ற கொள்கையை படிப்பக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். இரண்டாவது, அவரை பொறுத்தளவில் ஜாமியாவுடைய கல்வியை மாத்திரம் அவர் படித்தவராக இல்லை. அந்த காலத்தில் ஷேக்மாருடைய கிளாஸுகள் நடக்கக்கூடிய அந்த கிளாஸுகளுக்கு அவர் போவார். அதே போன்று பின்னால் ஆன்லைன்லேயே கிளாஸுகள் வந்த நேரத்திலே மஹதி தஃப்சீர், அதிலே அவர் தஃப்சீர் கோர்ஸை படித்தார். அதனால் தான் அவர் மாஜிஸ்டேரிலே தஃப்சீர் படிப்பதற்கு யோசித்தார். அதே போன்று சுல்தான் உமைருடைய ஆஃபாக்கிலே அவர் மிச்சங்காலமாக படித்து கொண்டிருக்கின்றார். இதே போன்று ஜாமியாவுக்கு வெளியே வரக்கூடிய நிறைய தௌராக்களில் அவர் படித்ததை நான் கண்டிருக்கின்றேன், படித்து கொண்டிருக்கிறதையும் கண்டிருக்கின்றேன். உதாரணமாக ஒரு மாஜிஸ்டேர் துக்துரா படிக்கக்கூடிய காலத்தில் வெளியே கிளாஸுகளுக்கு போயிட்டு படிக்கக்கூடிய மக்களை காண்பது குறைவு. அது இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான விடயம் என்னென்றால், மாணவர்கள் அது எங்கே சவுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஜாமியாக்களையும் இருக்கக்கூடிய ஒரு கவலையான விஷயம்தான், வெளியே இருக்கக்கூடிய ஷேகுமாரிடத்திலே படிக்கக்கூடியது. அது மக்காவில் இருந்தாலும் சரி, மதீனாவில் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஷேகுமார் இருக்கின்றார்கள், கிளாஸும் நடக்கின்றது. ஆனால் எங்களுடைய நாட்டு பிள்ளைகள் இத்தனை பேர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்கள், படிக்கின்றார்கள் என்று கேட்டால் அது குறைவாக இருக்கின்றது. அப்படி படித்தவர்களெல்லாம் நல்லாகத்தான் இருக்கின்றார்கள், இங்கேயும் இருக்கின்றார்கள், அங்கேயும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் மன்கான அவ்வலுஹு முஹரிக்கா கான ஆஹுருஹு முஷ்ரிகா. ஆரம்பத்தில் யாருடைய அவர் தன்னை கஷ்டப்படுத்தி கொண்டாரோ அவர் பின்னால் அவர் தெளிவானாக இருக்கின்றார். இதே போன்று நான் இன்னும் மறக்க முடியாது, அப்துல்லா ஜிப்ரீன் அவர் உயிரோடு இருக்கின்ற காலத்தில் அல்லது அவர் வஃபாத்தானதுக்கு பின்னால் அவருடைய தௌராவுக்கு அவர் குடும்பத்தோடே வந்து அவருடைய மனைவியும் அவரும் வந்து படிப்பார். அப்போ சில கிளாஸுகளுக்கு ஆன்லைனில் இரவேல சுபோவுக்கு வர்றது கஷ்டம், ஆன்லைனில் படிப்பார், மற்றதுக்கு ஹுதூரிக்கு வருவார். அப்போ நாங்கள் இருக்கிற அவரை கிளாஸ் வந்து அப்துல்லா ஜிப்ரீன் தௌரா கிளாஸ் வந்து கடும் ஹார்ட். ரெண்டா சுபோவு புறவு இருந்து கிட்டத்தட்ட 2 ஹவர், மறு அசர்லேருந்து சுபோவு போகிற இந்த இஷாவு புறவு 9 மணி வரைக்கும் கிளாஸ். அப்போ பிள்ளைகள் ஃபேமிலி வந்தால் அவர் சொல்கிறாண்டால் அந்த தௌரான் காலமோளம் கூட்ட சமைக்கிறல, கடையில் சாப்பாடு தான் படித்தார். அப்படி ஃபேமிலியோடு சேர்ந்து படிப்பார். இனி அவருடைய ஃபேமிலி உண்மையாக அவருக்கு சரியான உதவி என்னென்னு கேட்டால், நாங்கள் இந்த குரூப்புகளில் பார்க்கல முனாக்கசை பண்ணி ஏறிப்பார். நான் யோசிக்கிறேன், நம்மளோட வீட்டு வழியெல்லாம் ஃபோனை தூக்குனாலேயே இன்னொரு ஃபோனில் இருக்கிறான்னு சொல்லி எல்லாருக்கும் சில கதைகள் வரும். ஆனால் அவர் குரூப்புகளில் முனாக்கஷா எடுத்தால் இன்னொரு நான் கேட்குற சொல்லி தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் என்ன சார் வேறு வேலையில் இந்த முனாக்கஷா மட்டும் மதிக்கிறேன்னு சொல்லி, ஏனென்றால் என்ன செய்யப்படும், நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறதுனால தனிப்பட்டவங்களுக்கு கேட்பேன். அவர் சொல்கிறார் அதுக்கு நம்மளோட வீட்டை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அப்போ என்ன சொன்னால் ஃபோனில் முனாக்கஷா பண்ணுறவங்களால் பலதரப்பட்ட மக்கள் வார, சில நாம் அலிஃப்னு சொன்னால் யாவுண்டு வழங்கக்கூடிய ஒரு சமூகம் வார, ஏனென்றால் நாம் எழுதியிருப்போம், வாசிக்கிறது அப்படியான சமூகத்தோடையும் கஷ்டப்பட்டு முனாக்கஷா பண்ணுற இடத்தில் அவருக்கு எது சரியோ அதை சரியென்று வாதித்தக்கூடிய பண்பை நான் கண்டிருக்கின்றேன். சில நேரம் குரூப்புகளையும் வெளியாகி போகிறது இருக்கிற என்றாலும் என்ன செய்யப்படுது என்றால் அந்த முனாக்கஷாக்களிலே நேரங்களை அவர் இருக்கிறதையும் கண்டிருக்கிறோம். இதெல்லாம் என்ன சொன்னால் அவர் பல துறைகளில் ஹதீஸ் தஃப்சீர் துறையில் அவர் படித்தாலும் அக்கீதாவிலே அவருக்கு ஒரு வகையான அறிவு இருக்கின்றது. ஏனென்றால் சுல்தான் உமருடைய கிளாஸிலே அவர் படித்ததுனால, ஆஃபாக் மஹதில் ஆஃபாக்கிலே படித்ததுனால அக்கீதாவிலே நிறைய கிதாபுகளை வாசிச்சிருக்கின்றார். சுல்தான் உமருடைய அந்த தத்ரீஸ் முறை என்று சொன்னால் கிதாபை கொடுத்து போட்டு வாசித்து போட்டு முனாக்கஷா பண்ணுறார். அதனால தான் அவர் நிறைய குரூப்புகளையும் முனாக்கஷா பண்ணுறார். ஏன்னா அவர் சுல்தான் உமர் என்ன என்றால் கிதாபை வாசிக்கிறோம், அவர் முனாக்கஷா பண்ணுறார். அப்போ அது தாசூர் அடைஞ்சிருக்கிறார். அதே போல் தான் ஒரு மாஜிஸ்டர் செய்யக்கலை பிஜேவுடைய தர்ஜுமத்து குர்ஆன் எடுக்கல நிறைய பேர் அவருக்கு என்னன்னு சொன்னால் இதை எடுத்தீங்கன்னா பின்னால் உங்களுக்கு நிறைய பிரச்சனையெல்லாம் வரும். பிஜே நீங்கள் நக்கது பண்ணீங்கன்றால் அது பெரிய ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னால் அதை அந்த அந்த தஹத்தியை அவர் ஏற்றுக்கொண்டு அதை செய்ததுங்கிறது ஒரு பாராட்டத்தக்கூடிய விஷயந்தான். ஏனென்றால் பிஜேயோட ஒரு ஆள் முனாக்கஷா போகிறதுக்கு அல்லது அவரோட பேசுகிறங்கிறதுக்கு நிறைய பேர் விரும்புகிறல்ல. ஆனால் அதுக்கு பின்னால் பெரிய விளைவுகள் வரும் இடத்துக்காண்டி. ஆனால் அப்படி இருந்தும் அந்த அந்த விடயத்தில் அவர் பிஜேவுடைய தஃப்சீரை எடுத்து செய்தார். அதே போன்று துக்தூராவிலேயும் அதோடு சம்பந்தப்பட்ட ஏனைய தஃப்சீருடைய கலைகளை எடுத்து யார் யாரெல்லாம் தர்ஜுமா செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு வரலாற்று ரீதியான தமிழ் உலகுக்கு வரலாற்று ரீதியான ஒரு ஆய்வு எங்களுக்கு தந்திருக்கின்றார். என்றால் ஆய்வு செய்கின்ற நேரத்தில் எங்களுடைய சமூகம், எங்களுடைய பாசை என்ற விடயத்தில் ஆய்வு செய்வது எங்களுடைய சமூகத்துக்கு செய்யக்கூடிய சேவை. ஏனென்றால் இப்போ அவருக்கு தெரியும் எத்தனை தஃப்சீர்கள் தமிழ் எழுதப்பட்டிருக்கின்றது, அந்த தஃப்சீர்கள் இருக்கக்கூடிய பிழைகள் என்ன, அதில் தர்ஜுமாவில் இருக்கக்கூடிய பிழைகள் என்ன எல்லாம் என்று அவர் ஒரு மர்ஜில் அசாசியாக என்று இருக்கின்றார் என்பது தமிழுலகுக்கு அது பெருமை என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு இப்போ நம்மிடத்தில் தர்ஜுமத்து குர்ஆன் இருக்குன்னு சொன்னால் நாம் தர்ஜுமத்து குர்ஆன் ஃபுல்லாக வாசிக்கிறல. நம்முடைய இருக்கிற எல்லா தர்ஜுமத்து குர்ஆனும் நாம் வாசிக்கிறதுக்கு சந்தர்ப்பமும் இல்லை, வாசிக்கவே மாட்டோம்.
சில தப்சீர் எழுதியிருக்கின்றார். ஆனால் இது சரியா பிழையா? சிலர்கள் அஷ்ஷரியா கொள்கையோடு சம்பந்தப்பட்டு எழுதியிருக்கின்றார்கள், சிலர்கள் மாத்துரிதியா கொள்கையோடு சம்பந்தப்பட்டு எழுதியிருக்கின்றார்கள், சிலர்கள் ரெண்டுமில்லாத ஒரு சமூகத்தில் எழுதியிருக்கின்றார்கள். எனவே எந்தெந்த இடத்தில் பிழைகள் உற்றிக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தில் ஒரு மரஜியாக இருப்பது என்பது தமிழ் உலகுக்கு அவர் செய்த ஒரு சேவையாக நான் பார்க்கின்றேன். இந்த ஏற்பாட்டாளர்கள் நிகழ்ச்சியை சுணங்கி ஆரம்பித்தனால கொஞ்ச நேரம் சுருக்கமாக பேசிக்கொண்டு வேண்டிக் கொண்டதுங்க. அதனை நான் என்னுடைய பேச்சை சுருக்கமாக முடித்துக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.